கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சியாக நடைபெற்றது இதில் பங்கேற்ற வழிபட்டனர் கிருஷ்ணகிரி அருகே உள்ள மூங்கில் புதூர் கிராமத்தில் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ ஆஞ்சநேய திருக்கோவில் சிதலமடைந்த நிலையில் காணப்பட்டது மிகவும் சக்தி வாய்ந்த இந்த திருக்கோவிலை போங்கில் புதூர் கும்பலப்பள்ளி மலைசந்து குப்பூர் மாரியம்மன் கோவில் கொட்டாய் ஆகிய கிராம மக்கள் ஒன்றிணைந்து லட்சம் பல மதிப்பில் ஸ்ரீ ஆஞ்சநேயர் திருக்கோவில் புதியதாக கட்டி முடிக்கப்பட்டது இதற்கான மகா கும்பாபிஷேகம் விழா மூன்று நாட்கள் நடைபெற்றது கணபதி பூஜை மற்றும் யாக சாலையுடன் துவங்கிய இந்த நிகழ்வில் தொடர்ந்து மூன்று நாள் பல்வேறு சிறப்பு வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தது இதனை அடுத்து இன்று புனித நீர் அடங்கிய கலசங்களுக்கு சிறப்பு யாக சாலையில் விசேஷ பூஜைகள் நடைபெற்றது வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் அடங்கிய கலசங்கள் சால கோபுரத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து மூலவரான ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு பால் தயிர் இளநீர் உள்ளிட்ட வாசன திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு கற்புற ஆராத்தியும் காண்பிக்கப்பட்டது இந்த மகா கும்பாபிஷேக விழாவினை தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமியை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்து வழிபட்டனர் பின்னர் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பூங்கில் புதூர் தும்பலப்பள்ளி மலைசந்து குப்பூர் மாரியம்மன் கோவில் கொட்டாய் ஊர் கவுண்டர் மற்றும் கிராம மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர் i yeah. yeah.